அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இக்குறளுக்கு விளக்கம் என்னவென்றால், எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இக்குறளுக்கு விளக்கம் என்னவென்றால், தன்னைவிட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவர் கற்றிருந்தாலும் அதனால் எதுவித பயனும் இல்லை.
திரும்பவும் இவ்விரு திருக்குறள்களையும் பார்ப்போம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.